கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 18:28. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். அந்த காலகட்டத்தில் மின்சாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாக இரவு நேரங்களில் எல்லாவற்றிற்கும் விளக்க வைத்து தான் வீடுகளில் பயன்படுத்தி வந்தார்கள். சாப்பிடுவதற்கு, சமையல் செய்வதற்கு, இப்படி போன்ற காரியங்களுக்கு விளக்கை தான் பயன்படுத்தி வந்தார்கள் இல்லையா? மின்சாரம் கண்டுபிடித்த பிறகு உலகம் முழுவதும் வெளிச்சம் பரவ தொடங்கியது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு விளக்கை ஏற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். தாவீது ராஜா வாழ்க்கையில் கர்த்தர் விளக்கை ஏற்றினார். அது மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்க்கை பிரகாசம் அடையும்படியாக கிருபை பாராட்டினார். தன் சொந்த மாமனாராலும் தான் பெற்ற மகனாலும் அவர் நாட்டை விட்டே ஓடும்படியான நிலைமை ஏற்பட்டது. ஆனால் தேவாதி தேவன் எல்லாவற்றிலிருந்து தாவீது ராஜாவுக்கு ஒரு ஜெயத்தை கட்டளையிட்டது மட்டுமல்லாமல் அவருக்கு ஒரு நிலையான சிங்காசனத்தை கொடுத்து ஆசிர்வதித்தார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தில் வெளிச்சம் இல்லாமல் இருள் படர்ந்து இருக்கிறதோ அந்த இடத்துல விளக்கை ஏற்றி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை வறுமை என்கிற இருள் இருக்கலாம், அல்லது இருளின் ஆதிக்கம் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கலாம். நோயினால், இன்னும் பல பிரச்சனையினால் உங்களுடைய வாழ்க்கை இருளடைந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். ஒரு விளக்கை ஏற்றும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாக செய்யுமாறு கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டு ஜெபிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் கடந்து வரும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.